இப்போ யோபுவோடைய நண்பர்கள் வந்து யோபுக்கு விரோதமாக பேசிட்டாங்க, எல்லாம் பேசி முடிச்சாச்சு. இப்போ அவங்க பண்ணது தப்புன்னு உணர்த்திட்டார். உணர்த்திட்டு அவங்கக்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் போய் யோபுக்கிட்ட என்ன செய்யுங்க, வா போய் கேளுங்க, அவன் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான், நான் உங்கள் பாவத்தை மன்னிச்சிடுறேன்னு சொல்லுவார். இவங்களும் வந்து கேட்டாங்க யோபுக்கிட்ட. இப்போ வசனம் சொல்லுது அந்த இடத்துல, கர்த்தரோ யோபுவின் முகத்தை பார்த்தார்னு இருக்கு. அந்த வசனம் அப்படிதான் இருக்குது, கர்த்தரோ யோபுவின் முகத்தை பார்த்தார். அவங்க வந்து கேட்டாச்சு, யோபு என்ன பண்ண போறான் இப்போ, இதான் சான்ஸு. என்ன பேச்சு பேசுனீங்க நீங்க, என்ன ஒரு கோபம், அவங்க மேல ஒரு குரோதம், ஒரு வைராக்கியம் எதுவுமே கிடையாது. வசனம் தெளிவா சொல்லுது, கர்த்தரோ யோபுவின் முகத்தை பார்த்தார். அடுத்த வசனம் சொல்லுது, யோபு தன் நண்பர்களுக்காக வேண்டுதல் செய்தான். உங்க நண்பர்கள் யாராவது உங்களுக்கு விரோதமா எழும்புனா உங்களுக்கு என்ன வரக்கூடாது, கோபம் வரக்கூடாது, எரிச்சல் வரவே கூடாது. பரவாயில்லன்னு விட்டுட்டு போயிட்டே இருங்க. நம்மக்கிட்ட வாங்கினவங்க, நம்ம நம்மக்கிட்ட உதவி வாங்கினவங்க தான் நம்ம குதிங்கால உயர்த்துவாங்க. மற்றவங்க செஞ்சா கூட நமக்கு என்ன செய்யாது, மனசுக்கு ரொம்ப பெருசாக பாதிப்பு வராது. யாரோ ஒருத்தன் ஏதோ பேசிட்டு போறான், பேசிட்டு போட்டோம், நம்மளை பற்றி தெரிஞ்சா அவன் பேச மாட்டான் நம்ம நினச்சிக்கலாம். சில நேரத்தில் நம்மளை பற்றி தெரிஞ்சவங்க பேசுவாங்க. அதுவும் எப்படி பேசுவாங்க தெரியுமா? இல்லாததை பேசுவாங்க, அதுவும் துணிகரமாக பேசுவாங்க. அது சில நேரத்தில் நம்மளுடைய இருதயத்தை உடைக்கும். இவங்களா இப்படி பேசிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்களா அப்படின்னு ஒரு எண்ணம் ஒன்று வரும். அப்போ வரும்போது அதை எப்படி எடுத்துக்கணும் தெரியுமா? சரி போட்டோம், இவர்களும் மனுஷங்க தான் அப்படின்ட்டு அதை கடந்து போயிடணுமே ஒழிய ஒரு நாளும் அவங்க மேலே என்ன வரக்கூடாது, எரிச்சல் வரக்கூடாது. என்னைக்காவது ஒரு நாள் நீ வருவ, நீ மாட்டுவ, அன்னைக்கு உன்னை பார்த்துக்கிறேன். இல்லை, கர்த்தர் நம் முகத்தை பார்க்கிறார், கர்த்தர் நம் இருதயத்தை பார்க்கிறார், என்ன பண்றோன்னு பார்க்கிறார். இருந்துட்டு போட்டோம், பேசிட்டான். நான் எப்பவுமே எனக்கு ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லி கொடுத்தது, நிறைய பேர் உங்களை நிறைய பேசியிருக்கிறாங்க. அப்படி பேசினவங்களாம் ஒரு காலகட்டம் கழிச்சு உண்மையை தெரிஞ்சோ அல்லது ஒரு காலகட்டம் கழிச்சோ வந்துட்டாங்க, வந்து பேசுவாங்க. பேசும்போது கர்த்தர் சொல்வார், நீ அவங்ககிட்ட கோவப்படாத, பழசை ஞாபகப்படுத்தாத. இப்போ பேதுரு வந்து மறுதளிச்சிட்டார். மறுதளிச்ச உடனே திருப்பி ஆண்டவர் கூப்பிடுறார், பேதுருவா வான்னு சொல்லி. பேதுரு வந்தார். வந்த உடனே இயேசு ஒரு இடத்துல கூட அவரை பார்த்து என்ன செய்யல, என்ன பேதுரு இப்படி பண்ணிட்ட அப்படி கூட இல்லை. ஒரு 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 சின்ன சோகமா, நீ இப்படி செய்வேன்னு நான் எதிர்பார்க்கல பேதுரு, இல்லை இன்னும் கொஞ்சம் நான் தான் உனக்கு ஏற்கனவே சொன்னனே, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கலாமே. எதுவுமே பாருங்க, அந்த விஷயத்தையே கர்த்தர் என்ன செய்யல, அவங்ககிட்ட பேசவே இல்லை. ஏன் தெரியுமா? அது மாய்மாலம் அல்ல, அவர் இருதயத்திலேயே அப்படி இல்லை, அதை மறந்துட்டார்.
அது நான் உயிரோடு இருக்கும்போது நீ எனக்கு செஞ்சது, உயிர்த்தெழுந்த பிறகு எனக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாம் மாறிடுச்சு, மறுரூபம் ஆயிருச்சு, பழையவைகள் எல்லாம் ஒழிஞ்சு போச்சு. எப்போ கர்த்தர் உங்களை மாற்றி அமைச்சிட்டாரோ, எப்போ கர்த்தர் உங்களை மறுரூபமாக்குகிறாரோ, கர்த்தர் உங்களுக்குள்ளே பூரணப்படுதலை கொண்டு வராரோ, அந்த பூரணப்படுதலில் ஒன்றுதான் உங்களுக்கு விரோதமாய் செய்தவர்களை மன்னித்தல். எரிச்சல் அடையாதீங்க, விட்டு தள்ளுங்க, போட்ட விடுங்க, என்ன பண்ணிட போறான். நல்லா ஒரு காரியத்தை மட்டும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க, பொய் பேசுறவன் ரொம்ப நாள் வளர்ச்சி அடைஞ்ச முடியவே முடியாது. சகித்து கொள்ளுகிறவனை கர்த்தர் ஒரு நாளும் கைவிடுகிறதும் இல்லை. வாசிங்க, இருபத்தோராம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் வாசிங்க. பின்பு எகிப்து தேசத்தாலாகிய ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரன் பரியாசம் பண்ணுகிறதை சாராள் கண்டு. இப்ப இவன் யார பரியாசம் பண்றான்? வாக்கு தத்தத்தின் பிள்ளையை பரியாசம் பண்றான்னு கலாத்தியருக்கு எழுதும் போது பவுல் சொல்றாரு. யார் கலா யார் பண்றது? அடிமையானவனிடத்தில் பிறந்தவன் வாக்கு தத்தம் பிள்ளையை என்ன பண்ணுது? பரியாசம் பண்ணுது. இது ஒரு வகையான வேட்டைக்கார ஸ்பிரிட். இந்த பரியாசம் பண்ணுதல் அப்படிங்கிறது இன்னைக்கும் நம்ம கிட்ட இருக்குது. கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு சுபாவத்துல மிக முக்கியமான ஒண்ணு என்னது? அடுத்தவங்களை பரியாசம் பண்றது. நம்ம உட்காந்து ஜாலியா பேசுறது வேற. நான் இப்ப கூட சொல்றேன், நீங்க ஆவியில வளர வளர அதை கூட கர்த்தர் விரும்ப மாட்டார். நீங்க பரிசுத்த ஆவிக்குள்ள வளர்ந்து ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட் வர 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 இந்த ஜாலியா நீங்க பேசுறீங்கல்ல, அதை கூட கர்த்தர் விரும்ப மாட்டார். ஆனா இவன் பண்ற பரியாசம் அது இல்லை, இவன் சொல்றது வேற. இவன் அந்த ஈசாக்கை பார்த்து இவன் என்ன பண்றானா? பரியாசம் பண்ணுதல். ஈசாக்கு பிறக்கும் போது இஸ்மவேலுக்கு ஏதோ அவனும் குழந்தை நினைச்சிடாதீங்க, டீன் ஏஜ் பதிமூணு வயசு. இது வசனம் என்ன சொல்லுது பாருங்களேன், அதுக்கு முந்தின வசனத்தை வாசிங்க.
பிள்ளை வளர்ந்து பால் மறந்தது. ஈசாக்கு பால் மறந்த நாளிலே ஆபிரகாம் பெரிய விருந்து பண்ணினான்.
அப்படின்னா ஏறக்குறைய ஒரு மூணு வய வருஷத்துக்கு அப்புறம்தான். அப்படின்னா பாருங்க, பால் மறந்த நாளிலே ஏறக்குறைய ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு, இல்லை ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு, அப்போ கணக்கு பார்த்தீங்கன்னா ஈச இஸ்மவேலுக்கு குறைஞ்சபட்சம் பதினஞ்சு பதினாறு வயசுக்கு மேலே. இவன் யாரை பரியாசம் பண்றான்? ஈசாக்கை பரியாசம் பண்றான். அவன் என்ன சொல்லி பரியாசம் பண்ணா நாங்கள் இல்லை. ஆனால் அடிமையானவிடத்தில் இருக்கிறவன் வாக்கு தத்தத்தின் பிள்ளையை என்ன பண்றானாமா? பரியாசம் பண்ணான்னு சொல்லி கலாத்தியருக்கு அவர் எழுதுறார். இன்னைக்கு நம்மளை எதுக்கு பரியாசம் பண்றான், ஏன் பண்றான்? இன்னைக்கு நம்மளை பார்த்து இது வந்து ஒரு வேட்டைக்கார ஸ்பிரிட். இது வசனம் சொல்லுது, வில்வித்தையில வல்லவனா இருக்கிறவன், ஆனால் இவன் எப்படிப்பட்டவனாக இருந்தானா? பரியாசம் பண்ணுகிறவனாக இருந்தான். இன்னைக்கு நம்மளை பார்த்து ஒரு குரூப் பரியாசம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நீங்க என்ன பண்ணாலும் பரியாசம் பண்ணும். யோசிச்சு பாருங்க, இந்த இஸ்மவேலுக்கு எவ்வளோ பெரிய தகுதியை சாராள் உண்டாக்கி கொடுத்தாங்க இல்லையா? எவ்வளோ பெரிய தகுதியை சாராள் உண்டாக்கி கொடுக்குறாங்க. நியாயப்பிரமாணத்தின்படி. அப்போ நியாயப்பிரமாணமே கிடையாது. நியாயப்பிரமாணத்துக்கு முன்னாடி உள்ள காலம் இன்னும் மோசம். அன்னைக்கெல்லாம் ஆட்களை அடிமையாய் கொள்ற காலத்துல அடிமையானவனுக்கு பிறந்தவனும் யார் தான்? அடிமை தான். அடிமையானவனுக்கு பிறந்தவனும் அவங்க அடிமை அடிமை அடிமையாவே இருப்பாங்க. அன்னைக்கு உள்ள சட்டத்தின்படி, அன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் சொல்றேன், இன்னைக்கு வேற. அப்படி இருக்கக்கூடிய ஒரு பிள்ளைய சுதந்திரவாளியா எடுக்கணும்னு அந்த அம்மா விரும்புச்சு. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அவங்க அம்மா எப்படிப்பட்டவங்க தெரியுமா? ஆகாரு அடிமையானவளுக்கு பிள்ளை பெற்று கொடுக்கணும்னா கொடுத்துட்டு போயிடணும். இப்ப ரூத்து வராங்க, பிள்ளைய பெருக்கிறாங்க, யாருக்கிட்ட கொடுக்குறாங்க? நகோமி கையில கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரூத்து பேரே இல்லை. ஒரு மருமகள் மாமியாருக்கு செய்தது. ஆனா இங்க அடிமை, இவளுக்கு பிள்ளை பிறக்க சொல்லி கொடுத்தா இன்னைக்கு இன்னைக்கும் அந்த கிழமை இருக்கு, அடிமைன்னு கிடையாது, வாடகை தாயின்லாம் வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு சில காசு கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதோ அதுல சட்டம் இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன பண்ண முடியாது, பிள்ளைகிட்ட உரிமை கொண்டாட முடியாது. இன்னைக்கு சொல்றேன், இன்னைக்கு உள்ள வாடகை தாய் மெத்தட்ல சொல்றேன். அன்னைக்கு வேற மாதிரி பிள்ளை பெற்று கொடுக்கறதுக்கு அடிமைக்கு அந்த வாய்ப்பை அந்த அம்மா கொடுக்குறாங்க. ஆனா அவ என்ன பண்ணாலும் அற்பமா எண்ணினாள். அம்மா அற்பமா என்ன, பிள்ளை எப்படிப்பட்டவனா இருந்தான்? பரியாசம் பண்ணுகிறவனா இருந்தான். தாய் போல பிள்ளை. இதுதான் இன்னைக்கு. இன்னைக்கு நாம பல நேரங்களில வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளா இருந்தாலும் நம்ம கிட்ட இருந்துகிட்டே நம்மளை பரியாசம் பண்ணுகிற ஒரு குரூப் இருக்கிறது. கர்த்தர் அவர்களுக்கும் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். ஆனா உட்காந்துக்கிட்டு நம்மளை என்ன பண்ணிக்கிட்டு இருப்பான்? பரியாசம் பண்ணிக்கிட்டு இருப்பான். இது சில நேரங்களில் நம்ம ஆத்துமாக்களை என்ன செய்யும்? வேட்டையாடும். இந்த பரியாசத்துல நொந்து போறவங்களாம் இருக்கிறாங்க, இந்த பரியாசத்துல சோர்ந்து போறவங்க இருக்காங்க. ஒரு முறை ஒரு மூத்த ஊழியக்காரர், வயதானவங்க, எழுபது வயசு, அவர்களை அவங்க வயசுல பாதி கூட இல்லாதவங்க, அவங்க ஊழிய அனுபவம் கூட இல்லாதவங்க, அவங்க பண்ண தியாகத்தை எதுவுமே தெரியாத ஒண்ணு சிலர் இருக்காங்க இன்னைக்கு. அவங்கள பத்தி ஒரு வீடியோ தரக்குறைவா அவங்கள பத்தி போட்டாங்க. அந்த எழுபது வயது ஊழியக்காரங்க எனக்கு ஃபோன் பண்றாங்க, தம்பி என்னுடைய வயசுல அவங்களுக்கு பாதி கூட இல்லை தம்பி, நான் ஊழியம் பண்ணதில் அவங்களுக்கு எந்த அனுபவம் கூட இல்லை தம்பி, நான் அந்த காலத்தில் ஊழியம், அதெல்லாம் உண்மை. ஆனால் இன்னைக்கு அந்த ஊழியம் மேன்மை எதை பற்றியுமே தெரியாம சும்மா ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு அப்படிப்பட்டவர்களை பரியாசம் பண்ணுகிற ஒரு கூட்டம்.
ஒரு நாள் வரும், கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார், பார்த்துக்கிட்டே இருக்கிறார். கர்த்தர் கண்டும் காணாதவரை போல இருக்கிறவர் அல்ல. அந்த வீடியோ போடுறவங்களையும் கர்த்தர் நேசிக்கிறார். ஆனா அவங்க பரலோகத்துக்கு போகணும்னு வச்சுங்க, அவங்க பரலோகத்துக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு நீதியை சரி கட்டணும் இல்ல. இந்த சரி கட்டுகிற காலம் ஒன்று வரும் இல்ல. நீங்க பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஆட்களை பேசி விட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், நீங்க கவலைப்படாதீங்க, அவர்கள் யார் யாரை தான் பேசல, அவர்கள் எல்லாரையும் தான் பேசுகிறார்கள். இது கடைசி காலம். ஏன்னா திமோத்தியுக்கு எழுதும்போது ரெண்டு திமோத்தியு மூணு ரெண்டு, எப்படி எனில் தற்பிரியம், பணப்பிரியம், வீம்புக்காரர், அகந்தை உள்ளவர், இதெல்லாம் இப்ப அப்படியே இருக்கு பாருங்க.
பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தையுள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும்
இப்ப அப்படியே இருக்கு பாருங்க. அகந்த, தூஷித்தல், அடுத்து
தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறிவில்லாதவர்களாயும்.
கீழ்ப்படியாதது, எல்லாம் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட். அதுல தூஷிக்கிறவர்கள், பரியாசம் பண்றவங்க. இன்னைக்கு ஒரு குரூப் இருக்குது, இஸ்மவேலுடைய அந்த வேட்டைக்கார ஆவியை உடையது. அது ஆத்துமாக்களை வேட்டையாட பாக்குது. உங்களுக்கு சொல்றேன், உங்களை யாராவது பரியாசம் பண்ணா கண்டும் காணாதவர்களை போல இருங்க. உங்களை பத்தி ஏதாவது சொன்னாங்களா கேட்காதவங்கள மாதிரி இருங்க. இருக்கிறதுலயே பெஸ்ட் என்ன தெரியுமா? இருக்கிறதுலயே பெஸ்ட் மௌனம். சிலர் உங்களுக்கு சொல்லும் போது அவன் சொல்லுவான், ஏன் இதுக்கெல்லாம் அவர் பதில் கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படிம்பான். ஒன்று நீங்க தெரிஞ்சுக்கணும், அதற்கு பதில் கொடுக்கிற அந்த அளவுக்கு அந்த கேள்வி தகுதியானதல்ல. நீங்க பதில் கொடுக்கணும்னா கூட கேள்வி எப்படி இருக்கணும்? தகுதியானதா இருக்கணும். இன்னைக்கு கடைசி காலத்துல பரியாசம் பண்ற இந்த இஸ்மவேலுடைய ஸ்பிரிட் பயங்கரமா இருக்குது. உங்களை உங்க குடும்பத்தாரும் சரி, கூட இருக்கிறவங்களும் சரி, இயேசுவை ஏற்றுக்கொண்டதுக்காக இருக்கும் சரி, சில நேரத்துல நீங்க கல்யாணம் பண்ணி போன வீட்டுல நீங்க ஸ்பிரிச்சுவலா இருந்தா அவங்களுக்கு பிடிக்காது. உங்களை பரியாசம் பண்ணுவாங்க, பெருசா ஜாம் பண்றா, பெருசா ஜாம் பண்றாரு இவரு. ஆபீஸ்ல சொல்லுவாங்க, என்ன சார் சர்ச்சு சர்ச்சின்னு ஓடுறீங்க, ஒன்றும் பெருசா ஒன்றுத்தையும் காணுமே அம்மா. காதுல வாங்கவே கூடாது, ஒன்றும் வாங்கக்கூடாது. சில நேரத்தில் நமக்கு விரோதமாக இருக்கிறவன் நல்லா வேற வருவான், காரெல்லாம் வாங்குவான். சார் இப்படி லஞ்சம் வாங்க மாட்டேன், அது வாங்க மாட்டேன், பைபிள் இயேசுன்னீங்கன்னா கடைசி வரைக்கும் இப்படி ஒரு ஓட்டஸ் பைக்கில் தான் வரணும். ஓகே ரைட்டு, சிரிச்சிட்டே போயிடணும். ஏன் தெரியுமா? பரியாசம் பண்ணுகிறவன் ஒரு நாள் விரட்டப்படுவான். ஏன் தெரியுமா? அவன் அடிமையான இடத்தில் பிறந்தவன். நீங்களும் நானும் வாக்குத்தத்தத்தின்படி வந்தவர்கள். உங்களை என்னை கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணி அழைச்சிருக்கிறாரு. அந்த வாக்குத்தத்தோட கம்பேர் பண்ணா உன்னை பரியாசம் பண்றாங்கல்ல, அந்த பரியாசம் ஒண்ணுமே இல்லை. வாக்குத்தத்தத்துக்கும் பரியாசத்துக்கும் கம்பேர் பண்ணீங்கன்னா பரியாசம் ஒண்ணுமே கிடையாது, அது வாக்குத்தத்தம்.
அது தேவனிடத்திலிருந்து வந்தது. பரியாசம் பிசாசினிடத்திலிருந்து வந்தது. தூஷித்தல் பிசாசினிடத்திலிருந்து வந்தது. இஸ்மவேலுடைய ஸ்பிரிட் பல நேரங்களிலே என்ன செய்யும்? உங்களுக்கு விரோதமா போராடி உங்கள் ஆத்துமாக்களை வேட்டையாட பார்க்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளணும். இது கூடவே இருக்கும், கூடவே வளரும். இன்னும் சொல்ல போனா நம்முடைய சுயாதீனத்தில் அதுதான் இருந்திருக்கும். இத்தனை நாள் நம்ம ஆசீர்வாதத்தை தான் அது வளர்ந்துருக்கும். ஒரு நாள் வரும், நமக்கு விரோதமாகவே பேசும். விரோதமாக பேசினா கூட பரவாயில்ல, பரியாசம் பண்ணும். என்னுடைய தெரிந்த நண்பர், அவர் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறார். ஆரம்பிக்கும் போது அவர் கூட ஒருத்தர் வந்து தான் உதவி செய்கிறார். உதவி செய்யும் போது இவருக்கு ஒன்றும் தெரியாது, அவருக்கு தான் எல்லாம் தெரியும். திடீரென்று ஒரு நாள் அவர் சில தப்பு செய்கிறார். அந்த விஷயம் தெரிஞ்சவர் என் நண்பர் கண்டித்து கேட்குறாரு, என்ன இப்படி தப்பு பண்ணுறீங்க? உடனே அவர், ஓ நீ வந்து இதாயிருவியோ, நான் இல்லாமல் பண்ணிடுவியோ, நீ எப்படி பண்ணுற நான் பார்க்குறேன்ட்டு அப்படியே நடுத்தரில் விட்டுட்டு போயிட்டார். போனது மட்டும் இல்லை, அந்த ஏரியாவில் போய் அங்கே இருக்கிற அத்தனை பேர்கிட்டையும் இவர் என்ன பண்ணிட்டார், பரியாசம் பண்ணிட்டார். எல்லாரும் வச்சு என்னப்பா அவர் என்ன பண்ண போகிறான், பிஸ்னஸ் அவ்வளோதான், மூடிடுவாங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, அவங்களோட இது அவ்வளோதான்ப்பா. பார்க்குறவங்களாம் என்னப்பா முடிஞ்சிருச்சாமே, உனக்கு கூட வந்தவர் வேற இடத்துல பிஸ்னஸ் தொடங்கிட்டாருப்பா, எல்லாரும் அங்கே தான் போகிறாங்களாம். இவருக்கு இருதயம் உடையுது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், கர்த்தர் கூட இருக்கிறார். எனக்கு ஒன்றும் தெரியாது, ஆனால் என் கூட இருக்கிறவருக்கு எல்லாம் தெரியும். நீங்கள் என்ன பரியாசம் தானே பண்ணுறீங்க, பண்ணுங்க. ஒரு வார்த்தையும் மறுமொழி சொல்லவே கூடாது. நாம் செய்ய வேண்டியதை செஞ்சு கொண்டே இருக்கணும். ஒரு நாள் வந்தது, அந்த போனார்ல அவரே திரும்பி வேலை கெட்டி இவர்கிட்ட வர்ற அளவுக்கு கர்த்தர் இவரை உயர கொண்டு போய் உட்கார வைத்து விட்டார். அல்லேலூயா. அந்த தேவன் இன்னும் ஜீவனோடு கூட இருக்கு. பரியாசம் பண்றவன் பண்ணட்டும். சில நேரத்தில் நம்மகிட்ட அந்த பலகீனம் இருக்கும், அவங்க பண்றது உண்மைதான். உங்களுக்கு தெரியுமா, சில நேரத்தில் நம்மகிட்ட குறைவுகளை பார்த்து அவங்க என்ன செய்வாங்க, பரியாசம் பண்ணுவாங்க. அதை கூட நீங்கள் அமைதியாக எடுத்துக்கோங்க. ஆண்டவர்கிட்ட போயிட்டு இது அதுக்கு அவங்கள, ஆண்டவரே என் குறைய பண்ணி இப்படி பேசுகிறாங்கப்பா, அதான் ஒன்றும் இல்லை, ஆண்டவர் பார்த்துப்பார், ஆண்டவருக்கு தெரியும், ஆமாம் என் பிள்ளை பலவீனம் தான், என் பிள்ளையால் அது முடியாது தான், பரவாயில்ல இருக்கட்டும். அவன் பலவீனமானவன், ஆனால் அவனை பலப்படுத்துகிற கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். அவர் அவனை உயர்த்திட்டு போறாரு. உங்களுக்கு ஒன்று மட்டும் நான் சொல்றேன், நீங்க தேவ பிள்ளையா இருந்து உங்களை ஒருத்தன் பரியாசம் பண்ணிட்டானா அவனுக்கு என்ன ஆகுன்றதெல்லாம் கிடையவே கிடையாது, நமக்கு அது தேவையும் இல்லை. ஒன்று மட்டும் நிச்சயம், அவன் கண்களுக்கு முன்பாக உங்களை உயர்த்தாமல் கர்த்தர் விடவே மாட்டார். அல்லேலூயா. இந்த பரியாசம் பண்றது இன்னொரு வேட்டைக்கார ஸ்பிரிட். இது உங்களை ஆத்துமாக்களை என்ன செய்யும், வேட்டையாடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும்.